கிரிக்கெட்டில் ஒரு நல்ல தருணங்கள் அப்படின்றது அப்போ கிரிக்கெட்னாவே ஒரு நல்ல தருணங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம விக்னேஷ் அப்படின்ற நம்ம நண்பரை வந்து நம்ம வந்து நேர்காணல் பண்ண போகிறோம். அவர்கிட்ட என்ன கேட்க போகிறோம் அப்படின்னா, இவர் ரொம்ப நாளாக கிரிக்கெட் வந்து இவருக்கு பிடிக்கும். ஆனால் இந்த சமீப ஒரு ஆறு மாத காலமாக வந்து ரொம்ப அந்த கிரிக்கெட்டை வந்து நேசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நிறைய இடத்துல டீம் வந்து செட் பண்ணி இவரோட டீம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரைஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை ஒரு இருபது வருஷமாக இல்லாத ஒரு கிரிக்கெட் மேலே ஒரு ஆர்வம் இந்த கடந்த ஆறு மாதமாக வந்திருக்கு. ஸோ அப்போ அவர்கிட்ட வந்து கேட்கலாம், எந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஆறு மாதம் இந்த கிரிக்கெட் உங்களுக்கு பிடிச்சிச்சு, எந்த மாதிரி சந்தோஷத்தை குடிச்சிச்சு அப்படின்றத கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், நல்லா இருக்கீங்களா?
ஆ
ஓகே. நீங்கள் நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த ஆறு மாத காலத்தில் உங்களுக்கு ஈடுபாடு வந்து கிரிக்கெட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படி உங்களுக்கு இந்த கிரிக்கெட்டோட ஈடுபாடு அதிகமாக வந்துச்சு, இது மேலே ஆர்வம் வந்துச்சு அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்தே விளையாடணுன்ற ஒரு ஆசை தான்.
ஓகே.
அப்போ வந்து விளையாட முடியாத சூழ்நிலை.
ம் ம்
இப்போ வந்து நிறைய ஒர்க் ப்ரெஷர் ஒர்க் ப்ரெஷருன்றதுனால இந்த சண்டே டயத்தில் விளையாடுறதுனால அந்த ஒர்க் ஒர்க் ப்ரெஷரை ஃபுல்லாக ரிலீஃப் ஆகுது அந்த ஒரு நாளில்.
ஆ ம் ம் இந்த கிரிக்கெட் ஆடுறதுனால உங்களுக்கு வந்து உங்களுடைய ஒர்க் ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஃப் ஆகுது.
ஆமாம். ம்.
சரி, இப்போ இதை வந்து இந்த ஆறு மாத காலமாக நீங்கள் வந்து இதை எப்படி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கீங்க? நீங்கள் டீம்லாம் இப்போ செட் பண்ணியிருக்கீங்க, இந்த டீமெல்லாம் வந்து எந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கீங்க? உங்களுக்கு ஒரு டீமாக செட் பண்ணி எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் ஆடுறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதா, இல்லை வேறு மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கா?
இல்லை இல்லை,
நீங்கள் வந்த சந்தோஷம் அதில் கிடைக்குதா இப்போ?
அந்த சந்தோஷன்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டு.
ம்
ஃபஸ்ட்டு ஒரு டோர்னமெண்ட் போய் விளையாடினோம்.
ம்
அதில் ஒரு ஒரு அனுபவம்.
ஆ
அடுத்து ஒரு டோர்னமெண்ட் விளையாடினோம், அதில் ரன்னர்ஸு.
ம்
அடுத்து ஒரு டோர்னமெண்ட் வின்னர்ஸு.
ஆ அதில் உங்களுக்கு அனுபவம் அடுத்தடுத்து கிடச்சிட்டே இருந்துச்சு.
ஆமாம்.
சீசன் வந்து விளாண்டுருக்கீங்க, நம்ம ஊரில் நடந்த எல்லா மேட்சையும் வந்து நீங்கள் வந்து சேர்ந்து விளாண்டுருக்கீங்க. ஆனால் இந்த ஆறு மாத காலத்தில் ஒரு சிறந்த தருணம் நான் வந்து விளாண்டேன், எனக்கு அது ரொம்ப மறக்க முடியாத ஒரு தருணத்தை வந்து அந்த கிரிக்கெட் வந்து ஏற்படுத்தி கொடுத்துச்சு அப்படின்னா அந்த பெஸ்ட் மூமெண்ட்டை வந்து எந்த ஒரு மூமெண்ட்டை சொல்லுவீங்க?
நாங்கள் இப்போது லாஸ்ட்டாக ஏஎஸ்பிஎல் சீசன் டூ விளையாடினோம்.
ஏசி ஏஎஸ்பிஎல் வந்து சீசன் டூ விளாண்டது.
டூ. ம்.
ம்
நம்மளுக்கு விளையாடவே தெரியாது, இருந்தாலும் ஒரு டீம் செட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ஆப்போசிட்டில் பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும் இல்லையா, இவருக்கு விளையாடவே தெரியாது, டீம் செட் பண்ணியிருக்காரு, இவங்கெல்லாம் ஜெயிக்கிறாங்களா என்ற ஒரு இது கேள்வி.
ம் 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 ஆ ஆ
அந்த இடத்துல நாங்கள் வின்னர்ஸ் ஆகிட்டோம்.
ம்
அது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு தருணம்.
ஓ, சூப்பருங்க ஐயா. அதாவது நீங்கள் கிரிக்கெட்டை பற்றி அந்த அளவுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்ற இடத்துல நீங்கள் ஒரு டீம் செட் பண்ணி ரெண்டாவது முறையாக வந்து பார்த்தீங்கன்னா விளையாடும் பொழுது ஃபஸ்ட் ப்ரைஸே அடிச்சிருக்கீங்க.
ம். ஆமாம்
அது ஒரு வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு சிறப்பான தருணங்கள்ல அது உங்களுக்கு பயங்கரமான சந்தோஷத்தை கொடுத்துரும் கண்டிப்பாக.
ஆமாம்.
ஏன்னா எனக்கே வந்து ஒரு மேட்ச் நம்ம விளையாட போகிறோம்னா எங்கேயுமே கப் அடிச்சிருக்க மாட்டோம். அப்போ திடீர்னு ஒரு கப் அடிக்கும் பொழுது அந்த சந்தோஷம் வந்து இன்றைக்கி வாழ்க்கையில் மறக்க முடியாத மாதிரி இருக்கும்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, அதாவது இதுவரையும் நம்ம வந்து இந்த கிரிக்கெட்டில் ஒரு பெஸ்ட் மூமெண்ட் அப்படின்னு நம்ம கேட்டோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் மூமெண்ட் கேட்க போகிறோம். ஒரு நல்ல தருணங்களையே நம்ம வந்து பகிர்ந்துக்கிட்டாரு, கெட்ட தருணங்கள் அப்படின்றத நம்ம அவர்கிட்ட கேட்கலாம். இந்த கெட்ட தருணம் அப்படின்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க?
கெட்ட தருணம்னா லாஸ்ட் சீசனில் நாங்கள் வின்னர்ஸ்.
கிரிக்கெட்டில்? ம்
இந்த சீசனில் வந்து ஏசி ஏஎஸ்பிஎல் சீசன் த்ரீல டாப் ஒன்றுக்கு போயிட்டோம்.
ம் ஆ ஆ ஆ ஆ
குவாலிஃபை ஆகி ரெண்டு சான்சஸ் இருந்தது ஃபைனலுக்கு போகிறதுக்கு. ரெண்டு மேட்சும் தோற்றுட்டோம்.
ரெண்டு மேட்ச் தோத்துட்டீங்க.
அது அதுதான் மறக்க முடியாத ஒர்ஸ்ட்டு.
ஆ ஓ, ஒஸ்டானா இது. சரி, உங்களுக்கு இந்த கிரிக்கெட்டில் ஒரு சிறந்த பேட்ஸ்மேன் அப்படின்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க? அதாவது இன்டர்நேஷ்னலில் உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்? கிரிக்கெட் பிளேயரில் யார் ரொம்ப பிடிக்கும்?
சிறந்த சிறந்த பேட்ஸ்மேனா இல்லை பிடிச்ச பேட்ஸ்மேனா?
உங்களுக்கு பிடிச்ச பேட்ஸ்மேனே சொல்லுங்கள். உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
நம்மளுக்கு எப்பயுமே தலை தான்,
தலைனா தோனி.
தோனி.
தோனி வந்து ரொம்ப பிடிக்குமாங்க. சந்தோஷம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நான் வந்து இந்த தலை நினச்சிட்டேன் நான். கிரிக்கெட் தலைனா தோனி மட்டும்தான் எப்பயுமே. சரிங்க. அப்புறம் வந்து நம்ம இன்டர்நேஷ்னலில் கேட்டுங்கய்யா, நம்ம ஊரில் ஒரு சிறந்த பேட்ஸ்மேன் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க? பேட்ஸ்மேனில் இந்த கிரிக்கெட்டில் அதை ஒரு பெருசாக எடுத்துகிட்டு போகிறதும் சரி, சிறப்பாக படுறதும் சரி, நம்ம ஊரில் வந்து ஒரு கிரிக்கெட் அப்படின்னாவே அவர் தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் யாரை சொல்லுவீங்க கிரிக்கெட்டில்?
நம்ம சுற்று வட்டாரத்தில் சன்னு மட்டும்தான். அஞ்செட்டி சண்முகம், ம் சன் ஆச்சாரியா.
ஒரே ஒரு சன்னு, அஞ்சட்டிக்கு ஒரே சன்னு, இந்தியாவுக்கு உலகத்துக்கே ஒரு சன்னு மாதிரி அஞ்சட்டிக்கு ஒரே சன்னு.
ஆ நம்ம சுற்று வட்ட வட்டாரத்தில் எனக்கு தெரிஞ்சு.
அவர் சண்முகம் சண்முகம் ப்ரோவை சொல்லுவீங்க.
ஆமாம், சண்முகம்.
சரி, ஓகே. நீங்கள் இப்போ சீசன் வந்து நிறையா கிரிக்கெட் விளாண்டுருக்கோம், நிறையா டீம் வந்து ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குது, போயிட்டே இருக்கு, விளாண்டுருக்கீங்க. ஆனால் ஒரே பிளேயரை மட்டும் நீங்கள் ரெகுலராக வச்சுட்டே இருக்கீங்க, அந்த பிளேயர் விடவே மாட்டேன்றீங்க.
ஆ
அவர் பேரை வந்து ஹரி, அவரையே நீங்கள் விடவே மாட்டேறீங்க. என்ன ரீசன் இருக்குது? அவருக்கு உங்களுக்கு உள்ள ஒரு பாண்டிங் எப்படி?
அது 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 என்ன ஒரு ரீசன்னா, கிரிக்கெட்டை பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது தெரியாது ஒன்று.
ஆ ஓகே. ஆ
ரெண்டாவது வந்து யார் விளையாடுவ யார் எப்படி விளையாடுவாங்கன்றதும் எனக்கு தெரியாது.
ம் ம் ம்
அவருக்கு வந்து சுத் சுற்று வட்டாரத்தில் யார் எப்படி பால் போடுவாங்க, யார் எப்படி பேட்டிங் ஆடுவாங்க, யார் எப்படி போட்டால் விளையாட மாட்டாங்க, அது அனைத்துமே அவருக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ ம் ஸோ அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை ஒரு மூளையாக நின்று ஹரி வந்து இயக்குறாரு.
ஆமாம் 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 ஆமாம்
அதாவது இவங்க பேட்டிங் பண்ணுவாங்க, இவங்களுக்கு பவுலிங் பண்ணுவாங்க, இவங்களுக்கு பேட்டிங் கொடுக்கலான்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து அவர் வந்து முன்கூட்டியே வந்து சொல்லி நடைமுறைப்படுத்துறாரு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதாவது கிரிக்கெட்டை தாண்டி உங்கள் ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய நட்பு இருக்குது. அதுதான் உண்மை. ஒரு மிகப்பெரிய ஒரு பாண்டிங் இருக்குது ரெண்டு பேருக்கும். நீங்கள் நினைக்கிறத அவர் நடத்துகிறாப்புல.
எங்கள் எங்கள் டீமுக்கு அவரோட அந்த அனுபவம் தான் ஒரு பலம்.
அந்த அனுபவத்தினால அந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்தது, அந்த மேட்ச் வின் பண்ணது எல்லாமே அவருடைய இதுதான். இந்த கிரிக்கெட்டில் நீங்கள் வாழ்க்கைக்கு எடுத்துக்கிட்ட விஷயம் என்னென்னா என்ன சொல்லுவீங்க? இந்த கிரிக்கெட் விஷயம், கிரிக்கெட் நம்ம இத்தனை வருஷமா விளாண்டுருக்கோம், இந்த ஆறு காலமாக விளாண்டுருக்கோம். இந்த கிரிக்கெட்டுக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கா? இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டீங்க? உங்கள் வாழ்க்கைக்காக ஏதாவது எடுத்துக்கிட்டீங்களா இந்த கிரிக்கெட்டில்?
எனக்கு வந்து இந்த டெஸ்ட் கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும்.
ம்
எதனாலன்னா பொறுமையாக இருக்கும், பொறுமையாக தான் விளையாடுவாங்க டெஸ்ட் கிரிக்கெட்னால்.
ம் ம் ம்
அந்த பொறுமையினால் நிறைய சாதிக்கலாம்.
ம்
ஃபஸ்ட்டு வந்து கிரிக்கெட்டில் ஒழுக்கமாக இருக்கணும், ஒழுக்கமாக விளையாடணும்.
ம் ம்
அதே மாதிரி வார்த்தையை விடாமல் அவசரம் இல்லாமல் பொறுமையாக விளையாடணும்.
ம் ம்
அது ஒன்று கற்றுக்கணும் நல்லா.
அதாவது வாழ்க்கையில் நீங்கள் எடுத்துக்கிட்ட விஷயம் என்னென்னா, இந்த டெஸ்ட் கிரிக்கெட் எப்படி உங்களுக்கு வந்து ரொம்ப பொறுமையாக இருந்தால் தான் அதிக ரன் அடிக்க முடியுமோ அந்த மாதிரி அந்த விஷயத்தை அப்படியே நீங்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டீங்க.
ம் ஆமாம் ஆமாம். ஆ
அதாவது அந்த பொறுமைன்ற விஷயம் வந்து கிரிக்கெட்டுக்கும் தேவை, கேமுக்கும் தேவை, அந்த வாழ்க்கைக்கும் தேவை.
வாழ்க்கையிலையும் அவ்வளோ, கிரிக்கெட்லேயும் அவ்வளோ பொறுமையாக இருக்கணும் எதுலேயுமே.
ம் ம் சூப்பரான ஒரு கருத்து சொன்னீங்க. நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே அவருடைய டைமை வந்து ஒதுக்கி நமக்கு வந்து நேர்காணல் கொடுத்தாப்புல விக்னேஷுக்கு. ஸோ இந்த மாதிரி இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரி நிறைய பிளேயர் கண்டினியூவாக விளையாண்டுருக்கலாம். ரொம்ப காலம் கடந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கடந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரிக்கெட் மேலே ஆர்வம் வந்து இவர் ஆறு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. நல்லா ப்ரைஸ் அடிச்சிருக்காரு, ஃபஸ்ட் ப்ரைஸ், செகண்ட் ப்ரைஸ், இந்த மாதிரி நிறைய டீம் செட் பண்ணி இவர் அடிச்சிருக்காரு. ஸோ அவரோட விஷயத்தை எல்லாமே பகிர்ந்துட்டாரு. இந்த இவ்வளோ நேரம் நான் அவர் டைம் ஒதுக்கி நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அவர் ஒரு நன்றியை வந்து கண்டிப்பாக சொல்லிடுறேன்.
Thank you.
Thank you bro. So இன்றைக்கி தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த மாதிரி இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரி ஸ்டோரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.